அனைவருக்கும் இனிய வணக்கம். காவலர் தினம் இந்த ஆண்டு செப்டம்பர் 6 முதல் தமிழ்நாடு காவலர் தினம் என சிறப்பாக கொண்டாடப்படும் என்று தமிழக முதல்வர் தெரிவித்துள்ளார். இந்த சமூகத்தின் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக உயிரையும் பணியையும் அர்ப்பணிக்கும் காவல்துறையினரின் துணிச்சலையும் தியாகத்தையும் நினைவுகூரும் விதமாக இந்த தினம் கொண்டாடப்பட உள்ளது. எப்போதும் மக்கள் அமைதியாக வாழ வேண்டும் என்ற நோக்கில் இரவும் பகலும் அயராத காவலர்கள் தங்களது கடமைகளில் ஈடுபடுகின்றனர். அவசர சூழ்நிலைகளில் முதலில் களமிறங்குபவர்கள் காவல்துறையினர் தான். சட்டம், ஒழுங்கு, நியாயம் ஆகியவை நிலைநாட்டப்பட காவலர்களின் பணியே அடிப்படை தூண்களாக திகழ்கின்றது. தமிழ்நாட்டில் காவல்துறை மனிதநேயத்துடனும் ஒழுங்குடனும் செயல்பட்டு மக்கள் நம்பிக்கையை பெற்றுள்ளது. தியாகம், துணிவு, நேர்மை ஆகியவற்றின் அடையாள சின்னமாக காவலர்கள் திகழ்கின்றனர். அவர்களுக்கு நன்றி கூறி மரியாதை செலுத்த வேண்டியது நமது தலையாய கடமை. இந்த வருடத்திலிருந்துதான் முதன்முறையாக காவலர் தினம் கொண்டாட தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இன்றைய காவலர் தினத்தில் சமூகத்தின் பாதுகாப்பிற்காக தங்களையே அர்ப்பணித்து பணியாற்றும் காவல்துறையினருக்கு நமது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிப்போம். வாழ்க காவல்துறை, வளர்க அவரது தன்னலமற்ற சேவை.